அந்த குறைகளை கழிக்கிறதுக்குன்னு உள்ள முறை என்ன அப்படிங்கிறத பற்றி நமக்கு சுவாமி விவேகானந்தருடைய குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் நிறைந்த பல்வேறு ஞான நூல்களில் ஞான விஷயங்களை நமக்கு வந்து கற்பித்திருக்கிறார். இந்தியாவில் தோன்றாத ஞானமே இல்லை. தடுக்கி விழுந்தால் சித்தர்கள், யோகியர்கள், ஞானியர்கள். அவ்வளோ பெரிய ஒரு மகத்துவம் மிகுந்த ஒரு நாடு இந்திய நாடு. அதனால் நம்ம நாட்டில் தோன்றின ஞானத்தை நம்ம பயன்படுத்துகிறோம்னா தெய்வத்தை அடைவதற்கு எந்த ஒரு தடைகளும் கிடையாது, எந்த ஒரு குறைகளும் கிடையாது. எல்லாருமே ஒரு கற்பனை மாயையில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னால், கடவுள் காசு தந்தால் தான் கடவுள், காரியம் நிறைவேறினா தான் கடவுள் அப்படிங்கிற ஒரு மாயைக்குள்ளே நம்ம மக்கள்லாம் நிறைந்து கிடக்கிறதுனால யார் காசும் காரியமும் நிறைவேற்றத்துக்கு பொய் சொல்கிறானோ அவனுக்கு பின்னால் போய் கடவுள் வழிபாட்டவே மாற்றி விடுதீங்க. உன்னை வறுமையிலிருந்து மீட்டச் சொன்னார் அப்படின்னு சொல்லி எனக்கு கடவுள் நேற்று வந்து கனவுல சொன்னார்னு சொல்லி உங்கள்கிட்ட 4 பேர் வந்து சொன்னாங்கன்னா அவன் பாதையில் போய் எல்லாருமே வந்து ஒரு இறை வழிபாட்டை மாற்றிடுவீங்க. அப்போ உங்களுடைய அடிப்படை மனசு என்ன? உங்களுடைய பணம். இவங்களுக்கு பணம் தான் தேவை, கடவுளை பற்றியோ ஞானத்தை பற்றியோ தேவையில்லைங்கிறத ஒரு மனோதத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம உண்மையான பக்தர்களை காசையும் பணத்தையும் காட்டி வெளி மோகத்தை காட்டி நம்முடைய ஞானத்திலிருந்து பல பேர்களை பிறள வைத்து நம்முடைய உண்மையான இந்தியாவினுடைய சாராம்சமாகிய அற்புதமான ஒரு தெய்வீக நெறியிலிருந்து மக்களை திசை திருப்பி தன் பக்கம் திருப்பி கொண்டவர்கள் பல பேர்கள். அதற்கு காரணம் என்ன? நம்முடைய மைனஸ், நம்முடைய குறை. நம்முடைய குறை என்னது? காசு தந்தால் தான் கடவுள்னு ஏன் நினைக்கிற? காசுக்காகவா கடவுள்? கை பணத்துக்காகவா கடவுள்? இல்லை, உன்னுடைய ஆத்மா புண்ணியம் பெற வேண்டும் என்பதற்காக தான் கடவுள். நீ உனக்கு நல்ல அற்புதமான ஒரு விஷயங்களெல்லாம் பகவான் வந்து கொடுத்துருக்குறான். அதை பற்றி யாருமே சிந்திக்கலை. சுவாமி விவேகானந்தர் அவர்களிடம் போய் ஒரு பிச்சைக்காரர் கேட்டார், ஐயா, அந்த பிச்சைக்காரர் விவேகானந்தரை சந்திக்கும் முன்னே அதுக்கு முன்னால் ஒரு விதண்டனை போய் சந்தித்தான். சாப்பாட்டுக்கே வழி இல்லை சுவாமி, எனக்கு ஏதேனும் உதவி செய்யுங்கள், சாப்பிட்டு 4 நாள் ஆகுது அப்படின்னு சொன்னான். உடனே அவன் சொன்னான், சாப்பிட்றதுக்கு வழி இல்லையா, சாப்பிட்டு 4 நாள் ஆகுதா, உனக்காக தாண்டா கடலில் கரையே இல்லாமல் இருக்கு, போய் விழுந்து சாவுடான்னான். இந்த விதண்டவாதன் எவ்வளோ அருமையாக சொன்னான், உனக்காக தான் கடலில் கரையே இல்லை, உன்ன மாதிரி ஆள்லாம் அதில் போய் விழுந்து போயிருங்க அப்படின்னு சொன்னான். அவன் யார்? கருணை இல்லாத ஒரு மனிதன். சே, இவன்ட்டு போய் கேட்டனே அப்படின்னு நினச்சி வேதனைப்பட்டு தாண்டி வந்தான். சுவாமி விவேகானந்தர் அந்த பாதையில் வந்து கொண்டிருந்தார். சுவாமி, சாப்பிட்டு 4 நாள் ஆகுது, ஏதாவது வழி பண்ணி என்னை பசியை தீர்க்க வேண்டும் ஐயா அப்படின்னு கேட்டான். வா மகனே, உன் பசியை தானே தீர்க்க வேண்டும், நான் அதுக்கு தாண்டா பிறந்திருக்கேன், வா அப்படின்னு கூட்டு போய் தன் ஆசிரமத்தில் வச்சு அருமையாக அவனுக்கு வயிறார சாப்பாட்டை போட்டு 4 நாட்கள் அவன் கூடவே வச்சுருந்தார். 4 நாட்கள் கழித்து விட்டாய் மகனே, 4 நாள் நீ பட்டினியாக இருந்தோம்னு சொன்னேன், 4 நாள் உனக்கு நான் சாப்பாடு போட்டேன், நான் 5வது நாளாக நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறாய்ன்னு கேட்டார்.
ஐந்தாவது நாளாக எனக்கு ஒரு பலமும் இல்லை, என்ன ஒன்றுமே கிடையாது, நான் எப்படி வாழ்கிறதுன்னு தெரியலை அப்படின்னு அவன் வந்து சுவாமிகிட்ட சொன்னான். அப்படியா, உனக்கு எவ்வளோ பணம் இருந்தால் நீ வந்து ஒரு தொழிலையோ எதையோ செஞ்சு முன்னேற முடியும் அப்படின்னு கேட்டார். என்ன ஒரு 1 லட்சம் ரூபா இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னான். 1 லட்சம் தானே, அதுக்கு முதலீடு என்னப்பா இருக்குது அப்படின்னு கேட்டார். என்கிட்ட ஒன்றுமே இல்லை. இல்லை, முதலீடு உன்கிட்ட நிறைய இருக்குது, உனக்கு நான் ஒரு 10 லட்ச ரூபா தாரேன். ஒருத்தர் தாரம்னு சொல்கிறார். வலது கையை அவருக்கு கொடுத்துரு, 2 லட்சம் கொடுப்பாரு. இடது கையை கொடுத்துரு, இன்னொரு 2 லட்சம் கொடுப்பாரு. உன்னுடைய கால் ரெண்டையும் கொடுத்துரு, 4 லட்சம் தந்துடுவார். கொடுத்துருதியா அப்படின்னாரு. ஐயோ, அதெல்லாம் எப்படி கொடுப்பேன் அப்படின்னா. போடா, உனக்கு அறிவு இருக்கா? இந்த லட்ச லட்சமாக 1 லட்சம் வேணும்னு சொன்னேன், 4 லட்சம் 5 லட்சம் 10 லட்சம் தாரமுங்க, உன்னுடைய உறுப்புகள் எதையும் இழக்க நீ தயாரில்லை. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இந்த விலைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஆற்றல் மிகுந்த கையும் காலு தலையெல்லாம் கடவுள் கொடுத்துருக்கானே, அதை பற்றி நீ கொஞ்சமாவது உணர்ந்தையாடா? இதை வச்சு நீ எவ்வளவோ சம்பாத்தியம் பண்ணலாம், ஒன்றுமில்லைன்னு சொல்கிற வார்த்தையை இன்னையோட நிப்பாட்டினார். ஒரு மகான்கள் காட்டிய வழி இது. வந்து ஒன்றுமில்லைன்னு சொல்கிறத விட்டுரு, விலை மதிப்பற்ற பொருள்களை இறைவன் உன்னுடைய உடலில் படைத்து விட்டான். அதை வச்சு வாழ்வதற்கு வழி உனக்கு வழி நான் காட்டுகிறேன். நம்முடைய தோட்டத்தில் நிறைந்த பசுமாடுகள் நிறைய இருக்குது. அத்தனை மாடுகளையும் ஒழுங்காக மேய்த்து ஒழுங்காக குளிக்க வைத்து பால் கறந்து ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு தானம் செய்யணும். இதை செஞ்சுக்கா, நீயும் வயிறு நிரப்பிக்கா, நல்லா இருப்போன்னார். ஒரு பக்குவப்பட்ட ஒருவன் இயலாத ஒருவனுக்கு கூறுகிற வழிக்கும் பக்குவப்படாத ஒருவன் ஒருத்தனுக்கு சொல்லக்கூடிய வழிக்கும் எவ்வளோ பெரிய வேறுபாடுகள் இருக்குங்கிறது பார்த்தீர்களா? இது ஒரு விஷயம். ஆனால் மனிதனை வந்து எப்பொழுதுமே வகைப்படுத்துறதுக்குன்னு ஒரு சக்தி, அவன் கண்ணுக்கு தெரியாமல் கருத்துக்கு புரிகின்ற ஒரு மாயை சக்தி இருக்குது. அந்த சக்திக்கு பெயர் காலம் என்பது சக்தி. காலம் எல்லாம் உன் நேரண்டா அப்படி சொல்கிறான்ல, காலம். காலத்தை வென்றவர் யாருமே இல்லை. கற்பனையில் இருக்கலாம், கவிகளில் இருக்கலாம், கதைகளில் இருக்கலாம், ஆனால் உண்மையிலேயே யாருமே கிடையாது. யாராவது முதுமையை வராமல் தடுத்தீர்களா? மரணம் இல்லாமல் வாழ்வதற்கு கதை படித்தீர்கள், யாராவது செய்தீர்களா? யாரும் உண்டுமா? ஒருத்தருமே கிடையாது. அப்படி ஒரு நிலை கிடையாது. ஆனால் மகான்கள் சொல்லுவாங்க, மரணமில்லா பெருவாழ்வை நீ அடைவாயாக அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லக்கூடிய மரணமில்லா பெருவாழ்வு சரீரத்தை நீக்கி ஆன்மாவை நிலைத்திருக்க செய்வதை மரணமில்லா பெருவாழ்வு என்று நினைத்தார்கள். ஆனால் இந்த சரீரத்தை முதுமை பெறாமல் அதே சரீரத்தில் இருந்து கொண்டு ஆண்டுகள் மாறாமல் யாரும் இருந்தார்களான்னு கேட்டால் அதுக்குரிய வழிமுறைகள் இதுவரை நம்முடைய கண்களுக்கு புலப்படவில்லை. அதனால் மனிதன் எல்லாருமே காலத்துக்கு பயப்படுறான், முதுமைக்கு பயப்படுறான்.
இன்றைக்கி இவ்வளோ திறனாக இருக்கும் பொழுதே நம்மளை பார்க்கறதுக்கு 4 பேர் வேணும்னு நினைக்கிறோம். சில பேர்கள் முகங்கோணி பார்க்குறாங்க, சில பேர் மனசார பார்க்குறாங்க, சில பேர் சரியாக சூழ்நிலைகள் சரியில்லாமல் வந்து பார்க்குறாங்க. ஆனால் இன்னும் தளர்ந்து போய் இயலாமை என்னும் ஒரு முதுமையை நாம் தழுவி விட்டால் நம்மை நிறைவாக பார்ப்பவர் யாருங்கிற ஒரு கற்பனை வந்துருச்சுன்னா அவன் இந்த உலகத்தில் நிம்மதியாக இருக்க முடியுமா? முடியாது. அதனால் காலத்துக்கு பயப்பட்டு தான் ஆகணும். ஆனால் காலத்தை யாராலும் வெல்ல முடியாது. ஆனால் காலத்தை வெல்ல முடியும் என்றாலும் காலத்தில் சரியாக வாழ முடியும் என்ற ஒரு தத்துவத்தை மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு தேவை என்ன? பொறுமை, தன்னை உணர்கின்ற மனோ பக்குவம். தன்னை உணர்கிற பொழுது மனிதனுக்கு தெளிவு கிடைச்சிரும். ஒவ்வொரு நாளும் தூங்குறதுக்கு 20 நிமிடங்களுக்கு முன்னால் சாமிக்கு முன்னால் உட்கார்ந்து இன்று காலையில் இருந்து இவ்வளோ நேரம் வர வாழ்க்கையில் என்னமெல்லாம் நடந்துச்சு, காலையில் எழுந்திரிச்சோம், கை கால் கழுவுனோம், கடமைகளை செய்தோம், டீ குடித்தோம், அவனை பார்த்தோம், இவனை பார்த்தோம், இப்படி ஒவ்வொன்றே நினச்சிப்பார். பார்த்ததில் ஒருத்தன் நல்லதாக சொன்னவன் எத்தனை பேர், நடித்து சொன்னவன் எத்தனை பேர், கடமையாக பார்த்தவன் எத்தனை பேர், உன்னை கருணையாக பார்த்தவன் எத்தனை பேர், மன வஞ்சகத்தோட உன்னை சந்தித்தவன் எத்தனை பேர், உள்ளொன்று புறமாக நினைத்து உன்னிடம் புலம்பியவர்கள் எத்தனை பேர்கள், இப்படி ஒவ்வொரு விஷயமா நீ சந்திச்சிருப்ப, விதவிதமாக சந்திச்சிருப்ப ஒரு நாளையில். இதற்கிடையில இயல்பாகவே உன் மனதில் ஒரு நேரம் பகை தோன்றியிருக்கும், ஒரு நேரம் வெறுப்பு தோன்றியிருக்கும், ஒரு நேரம் தன்னை அறியாமலே சிரிப்பு தோன்றியிருக்கும், தன்னை அறியாமலே ஒரு நிம்மதி தோன்றியிருக்கும். இப்படி பல்வேறு சிந்தனைகளில் நீ வந்து ஆட்பட்டிருப்பாய். இத்தனை விஷயங்களையும் நீ இரவில் ஒரு தூங்குறதுக்கு 20 நிமிடத்துக்கு முன்னால் உட்கார்ந்து உணர்ந்து பார்த்து இதில் நடந்த வேதனைக்குரிய நிகழ்வும் நடிப்புக்குரிய நிலைகளெல்லாம் மாற வேண்டும் என்று சொல்லி பகவான்கிட்ட பிரார்த்தனையை வச்சுட்டு நடந்த நன்மைக்காக ஆண்டவனுக்கு 1000 கோடி நன்றி சொல்லி அமைதி பெற வேண்டும், நாளை நடப்பது நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் உன் மனதை நீ பக்குவப்படுத்தி விட்டுதான் அப்படி நாளை நடக்கிறது நல்லது தான் நடக்கணும், இந்த மாதிரி நடிகர்களை சந்திக்கக்கூடாதுங்கிற சிந்தனைகள்லாம் வரும் பொழுது அப்படி நீ தூயவனையே செஞ்சுக்கிட்டு இருப்ப, தூய வார்த்தைகளையே சந்தனம் பண்ணிக்கிட்டு இருப்ப. இப்படி நல்லதாக நடந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இருக்கிற அறியாமை பூரா நம்மளை விட்டு என்ன செய்யும், விலகிக்கிட்டே இருக்கும். ஆனால் மனிதன் வந்து ஒரே பிறவியில் பல பிறவியை எடுக்கான். அது எப்படி முடியும்? சரீரம் பிறந்தால் தானே பிறப்பு. சரீரம் பிறக்கவில்லை என்றால் அது எப்படி பிறப்பாக இருக்க முடியும்? ஒரு சரீரம் ஒரு முறை இது மட்டும்தானே தாய் வயிற்றிலிருந்து பிறக்கிறது, மறுமுறை அது பிறப்பதில்லையே. புத்தர் கூறியதைப் போல பிறந்திட இறந்தோம், இறந்திட பிறந்தோம் என்றால் இந்த பிறப்பும் இறப்பும் ஒரு முறைதானே. மறுதளிப்பாக இருந்தது ஒரு மார்க்கமும் நாம் இதுவரை கண்டதில்லையே. அப்படி என்றால் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு முறையும் பிறக்கிறான் என்று சொன்னால் அதற்கு என்ன விளக்கம் என்று தெரியவில்லை என்று ஒவ்வொருத்தரும் வந்து வருத்தப்படுவாங்க, சிந்திப்பாங்க. ஆனால் அதற்கு ஒவ்வொரு வழிகளும் இருக்குது. மனதால் மனிதன் பல முறை பிறக்கிறான். மனதால் மனிதன் பல முறை பிறக்கிறான்.
சரீரத்தால் அல்ல, சங்கல்பத்தால். அப்படி சங்கல்பத்தால் பிறக்கிறத பற்றி அருணகிரிநாதர் ஒரு பாட்டில் சொல்வார். ஏழு கடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம். 7 கடலில் இருக்கக்கூடிய மணலை கூட எண்ணிடலாம் முருகா, ஆனால் எண்ணங்களால் நான் எடுத்த பிறவியினுடைய எண்ணிக்கையை என்னால் எண்ண முடியலப்பா. அவளை 8000 சிந்தனை உடையவனாக நான் மாறிவிட்டேன் என்று சொல்லி அருணகிரிநாதர் ஒரு இடத்துல வந்து பாடுறார். உண்பது கால், உடுப்பது முழம், எண்ணுவது 8000 கோடி. காப்படி அரிசி சாப்பாடு, கால் முழம் துண்டு தான் மனிதனுக்கு. ஆனால் சிந்தனைக்கு அளவு இருக்கா? ஆசைக்கு அளவு இருக்கா? கிடையாது. அப்போ ஒவ்வொரு எண்ணத்திலும் அவன் ஒரு பிறவியாகவே நினைக்கிறான். அதுக்கு வந்து திருவாசகத்தில் ஒரு வார்த்தை சொல்வார். செல்லாய் நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான், பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். இப்படி திருவாசகத்தில் ஒரு அடியை சொல்வார். செல்லாய் நின்ற இத்தாவர சங்கமத்துள். செல்லுன்னா என்ன சொல்றாரு? அறிவியல் படி செல்லுனா நுண்ணுயிர்னு அர்த்தம். அப்படி சொன்னாரா? இல்லை, செல்லாய் நின்ற இத்தாவர சங்கமத்துன்னா செல்லாததாக மாயையாய் கிடக்கின்ற இந்த உலகத்துக்குள்ள மனிதனாக நாம் பிறந்து எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன், பேய்களாய் கணங்களாய் மனிதராய் வல்லசுரராய் மிருகமாய் பல்விருஷமாய். எப்படா சொல்றாரு? என்னெல்லாம் பிறந்தாராம்? ஒரே நேரத்துக்குள்ள கோபம் வரும்பொழுது அரக்கனா ஆயிட்டேன். அப்போ மனிதனுக்கு கோபம் வந்தோடனே அவன் அரக்கனா பிறந்துட்டான். ஆசை வரும்பொழுது கள்ளப்பேலாக பிறந்துட்டேன். ஆசையை நிறைவேற்ற கள்ளத்தனம் பண்ணணும்ல, கள்ளனாக பிறந்தேன். ஆழ்ந்த அறிவுடையோர் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்லாத நேரத்தில் நான் மரமாக நின்றுட்டேன், மரமாக பிறந்துட்டேன். கருணை கொள்ளுகின்ற நேரம் கடவுளுக்கு ஈக்குவலாக ஆயிட்டேன். இரக்கம் கொண்ட நேரம் நல்ல இதயம் படைத்தவனாக ஆயிட்டேன். உண்மையாக வாழுகிற நேரம் நான் மனிதனாகவே மறந்துட்டேன். தர்ம நீதிகளை பேசுகிறவர்களுக்கு பேர் அறிஞனாக நான் பிறந்துட்டேன். இப்படி ஒவ்வொரு நேரமும் இந்த மனிதன் தன் மனதால பல்வேறு பிறப்பாக பிறந்திழைத்துக்கிட்டு இருக்கான். அதான் செல்லாய் நின்ற இல் தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான், இனி பிறவாது இருக்க அருள்வாய் நீன்னு சொன்னார். அதனால மனிதன் நம்ம பிறக்கக்கூடாது எம்பெருமானே, அப்படி பிறவாது இருக்கிறதுக்கு எனக்கு மருந்து வேணும்னு கேட்டான். மருந்து எங்கே இருக்குது? யார் செஞ்சிருக்கா? எந்த வைத்தியர் செஞ்சிருக்காரு? எல்லா மருந்தும் நமக்குள்ளே உண்டு.
அறிவென்னும் ஒரு அற்புதமான ஒரு வைத்தியன், அறிவு என்னும் ஒரு வைத்தியன், மனதென்னும் ஒரு அற்புதமான மருந்தை ஆத்மா என்னும் புலன் என்னும் பொறிகளோடு புனைந்த இந்த சரீரத்துக்கு கொடுக்கும் பொழுது இந்த சரீரம் நல்ல வாஞ்சையை பெறுகிறது, நல்ல நிறைவை பெறுகிறது, நல்ல மன உணர்வுகளை பெறுகிறது. அப்படி பெறுகிற பொழுது இந்த உடலும் இந்த உள்ளமும் தூய நிலைக்கு மனிதனுக்கு வருகிறது. இந்த நிலைகளை பெறுவதற்கு தான் மனிதனுக்கு அறியாமையை அகற்றணும், அறியாமையை அகற்றணும், அவன் ஞானத்தை பெறணும். மனோதத்துவத்தின் மூலமாக தன்னுடைய மன ரீதியாக பல நல் உணர்வுகளை பெற்று இறை உணர்வுகளோடு தன்னை இணைக்கின்ற பக்குவத்தை பெற வேண்டும். அப்படிங்கிற ஒரு அற்புதமான விதயங்களெல்லாம் நமக்கு ஞானிகளும் மகான்களும் நமக்கு நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதையெல்லாம் உணர்ந்து புணர்ந்து நம்ம பேசுகிற பொழுது தான் கிரியாநிலை யோகம் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவோம். யோகம் அப்படின்னு சொல்லும்போது உடலை மட்டும் பக்குவப்படுத்துகிறதுக்கு பேர் யோக நிலைன்னு ஒன்று இருக்குது. ஆனால் உளவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் செய்கின்ற ஒரு யோகத்தில் நமக்கு இறைவனையே காணுகின்ற ஒரு மார்க்கம் இருக்குது. உளவியல் ரீதியாக என்று சொன்னாலே உள்ளத்தையும் சரிநிலைப்படுத்த வேண்டும், உணர்வுகளையும் சரிநிலைப்படுத்த வேண்டும், உடலையும் சரிநிலைப்படுத்த வேண்டும். உடலை மட்டும் சரிநிலைப்படுத்தினால் உடல் வேண்டுமானால் பக்குவத்துக்கு வரும். ஆனால் இறைஞானத்தை பெற முடியுமா என்பது அடுத்த கட்டம் அவர் எடுக்கிற ஒரு முயற்சியை பொறுத்து தான் அந்த இறைஞானத்தை பெற முடியும். ஆனால் உளவியல் ரீதியாக யோக நிலைகளை ஒருவன் பெற்றான் என்றால் இறைஞானத்தையும் பெற முடியும், உடலையும் சரி பண்ண முடியும் என்பதற்கு பல மகான்கள் நமக்கு நல்வழிகளை காட்டியிருக்கிறாங்க. நமக்கு தேவை எல்லாமே மன ரீதியாக பக்குவப்படாத ஒருவன் வேற எந்த வழியிலும் இறைவனை காண முடியாது. மன ரீதியாக பக்குவப்படாத ஒருவன் வேற எந்த வழியிலுமே இறைவனை காண முடியாது. இறைவனை காணக்கூடிய அளவுக்கு மனதை ஒருவன் தயார்படுத்தி விட்டான் என்றால் அவனே உலகத்தில் மகானாகி விடுகிறான். அந்த நிலைகளை அடையக்கூடிய எல்லா மனோசக்தியும் கடவுள் நம்ம பிறக்கும் பொழுதே நமக்கு கொடுத்துட்டாரு. நாம தான் பயன்படுத்த முடியாமல் அலமோதிக்கிட்டு அலையுதோம். நம்ம அலமோதக்கூடிய தன்மையை வச்சுக்கிட்டு தான் சில தவறான வழிகளில் போய் மனிதன் மாட்டிக்கிட்டு வேதனைப்படக்கூடிய நிலைமைகள்லாம் வந்து சேருது. அதனால் இனி அறிய வேண்டும், புரிய வேண்டும், மனதை செம்மைப்படுத்த வேண்டும். நம்முடைய மனதை எப்பொழுதும் தயாரான நிலைகளை வைத்துக்கொண்டு தேவைகளை இறைவன் நிறைவேற்றுவான் என்று உண்மை உணர்வோடு நம்முடைய மனதை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற ஆழ்ந்த சிந்தனையோடும் ஆத்ம பக்தியோடும் நம்மளை அமைதிப்படுத்தி விட்டோம் என்றால் நாம் நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடந்தே ஆகும். அப்படி நம்ம நினைத்து கூட கடவுள் வழியாக முயற்சித்தும் மனித வழியாக முயற்சித்தும் சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குன்னு சொன்னால் கர்மங்கள் அங்கே காத்து கிடக்கிறதுன்னு அர்த்தம்.
அந்த கர்மங்களை தீர்க்க வழி என்ன என்பதற்கு என்ன? கர்மங்களை கனவு கண்டு தீர்க்க முடியாது. கடமைகளால், நல்வணக்கங்களால், நல் உணர்வுகளால், மனிதனுடைய தூய சிந்தனை மிகுந்த ஞானத்தினுடைய போதனைகளால், இறைவன் மீது வைத்திருக்கின்ற அசையாத நம்பிக்கை மிகுந்த பக்திகளால் தன்னுடைய கர்மாக்களிலிருந்து விடுதலையாகிறோமோ இல்லையோ, கர்மாக்களால் பயப்படாமல், கர்மாக்களால் துன்பப்படாமல், கர்மாக்களால் தடை இல்லாமல் நம்மை நெறிப்படுத்திக் கொள்ள முடியும் என்பதைத்தான் நாம் இந்த உலகில் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த சொற்பொழிவில் கர்மாக்களை நாம் அனுபவித்து கொண்டே இந்த உலகத்தில் நன்மை அடைவது எப்படி என்பதை பற்றி நாம் மீண்டும் பேசுவோம். இப்போதைக்கு நம்ம அருள்வாக்க தொடங்க வேண்டியிருக்கு. மாசில்லாமல் நம் மனதை வைத்துக்கொண்டு ஈசனுக்கு நமக்கு புனிதமான இருப்பிடம் நம்முடைய மனம்தான் என்பதை புரிந்து உங்கள் எல்லாருடைய உள்ளத்திலும் மனதிலும் ஆண்டவன் குடிகொண்டு இருப்பான் என்ற உண்மையை விளக்கி ஆழ்ந்த அருள்வாக்கை தொடங்கி வாழ்த்தி விடைபெறுகிறோம். வாழ்க வணக்கம் என்று சொல்லுவோம்.